உங்கள் எல்லாருக்குமே தெரியும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எனப்படுவது வடக்கு அதாவது அன்றாதபுரம் தொடக்கம் வடக்கு வரைக்கும் உள்ள முழு மக்களுக்கான சேவை வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள் அங்கே மூன்று வருடங்களுக்கு முன்னர் நூற்றி எழுபது சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் அது வந்து லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம் அந்த நூற்றி எழுபது இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் மூன்று மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது மூன்று வருடங்கள் கடந்திருக்கிறது அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபா என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் அதி உயர்வாக மாத பத்தாயிரம் ரூபாய் ஐந்து மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது இது ஒரு மிகப்பெரிய மிலேச்சத்தனமான ஒன்றை மீறுகின்ற கூட்டமாக அது சுகாதார அமைச்சுக்குள்ளே வருகிறது அவர்கள் அதன் பின்பு அரசாங்கம் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கெடுகின்ற போது சகல மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள் வாக்களித்து அவர்கள் எதிர்பார்த்து கொண்டது தங்களுக்கு நியாயமான நீர்வு கிடைக்கும் என்ற அடிப்படையில் ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்த அரசாங்கம் அவர்களை கவனிக்காது விட்டதால் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ அமைச்சர் வடமாத்துக்குரிய அமைச்சரையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள் அவர்கள் சந்தித்தபோது போது கூட வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கு அதன் பிறகு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட நூற்றி எழுபது உறுப்பினர்களும் அதாவது தொண்டர்களும் வந்து அவர்களுடைய ஸ்ட்ரைக் செய்கின்ற போது அவர்கள் சுகாதார அமைச்சரிடம் அனுப்பப்பட்டு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார் நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள் உங்களுடைய வேலைகளை நான் பாதுகாத்து தருகிறேன் என்று ஆனால் அங்கே வந்து அந்த வந்து வேலை செய்த அன்று ப்ரொட்டஸ்ட் பண்ணின அவ்வளவு வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும் போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் தங்கமுத்து சத்தியமுத்து எனப்படுவரால் மிகிச்சத்தனமாக மிரட்டப்பட்டு காவலாளிகளால் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் அப்போது அவர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்படுத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் அண்ணா நீங்கள் தயவு செய்து வந்து எங்களுக்காக முடியுமா என்று நான் யாழ்ப்பாணத்தில் இருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சுகாதாரத்துறையில் நடக்கின்ற ஊழல் அட்டூழியம் மக்களுக்கு நடக்கின்ற அடிப்படை உரிமை முறைகள் சம்பந்தமாக கதைத்தே என்னால் பாராளுமன்றம் வர முடிந்தது ஆனால் கவலைக்கூடிய விடயம் என்னவெனில் மனப்பானத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை அவர்கள் யாருக்குமே சொல்ல முடியாது சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய சேராக இருந்தும் அவரிடம் நான் காவலாளிகளிடம் தெரிவித்து விட்டு அவர் என்னுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு எனது காலை வணக்கங்கள் என்னுடைய சேராக இருந்தும் அவர்களிடம் நான் போய் கதைக்கின்ற போது மதிப்புக்குரிய வைத்தியர் என்னை வெளியே போகுமாறும் அதன் பிறகு செக்யூரிட்டி கார்டுகளை அழைத்து என்னை வெளியே திளட்டுமாறும் அதன் பிறகு போலீசாரிடம் தெரிவித்த போது போலீசாரிடம் சொன்னேன் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று அதற்கு பிறகு அத்துமூறி ஒரு எம்பிபிஎஸ் வைத்தியனாக இருக்கும் எனக்கு எட்டு வருடம் அதே வைத்தியசாலையில் படித்த எனக்கு என்னை ஒரு ஒரு தரங்குறைவானாக என்னுடைய பாராளுமன்ற சிறப்பு காப்புரிமைகளை முறிய என்னை வெளியே அனுப்பியிருக்கிறார் அது தவிர எனக்கு மேல் வழக்கு கூட பதியப்பட்டிருக்கிறது இது மக்களுடைய நியாயங்களை கதைத்து என்னுடைய பத்தொன்பதாவது வழக்கு என்பதை பாராளுமன்றத்தில் என்னுடைய தனிப்பட்ட வழக்கு இல்லை வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்களது குறைகளையும் அரசாங்கம் இதுவரை காலமும் புகட்டு அரசாங்கம் செய்த அநியாயங்களையும் ஊழல்களையும் கதைத்து எனக்கு வழங்கப்பட்ட பத்தொன்பதாவது வழக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என் உயிர் உயிரிழக்கும் வரை தமிழனுக்காக வழக்குகள் மட்டுமில்லை நெஞ்சில் சூடு கூட தயாராக இருக்கிறேன் மிகக்கூடிய கவலை என்னவென்றால் இந்த கௌரவ பாராளுமன்றம் இந்த எதிர்கட்சி தலைவர் உங்களுடைய மதிப்புரிய ஜனாதிபதி கூட எனக்கு இதுவரை எந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை அதன் பிறகு அதன் பிற்பாடு இந்த அவ்வளவு நோயாளர்களும் எனக்கு அழைத்த முறைப்பாட்டு அந்த முறைப்பாட்டினுடைய கடித பிரதிகள் இங்கே இருக்கின்றன இதை நான் காணாமல் தர விரும்புகிறேன் அது தவிர அவர்கள் கைகளால் வளர்ந்து மாட்டை கருணாகர கருணாகர ඉදිද පත් ලති ොල දරිපත් ල ප්‍රශසන පමණක් කතා කරන ඒක විතරයි කතාරනම මෙතම එතකොට මේ මගේ අතේ දීල තියන්නේ මෙතර කම්්ලයින්ස් පයපදඒවා අපි ටේබල් කරන්න කැමැති කරුණ කරලා මේකත් දැනකන්. එතකොට මේ පුද්කලයා ඩොක්. සතිය මූති, ගේ හොස් පිල්ලගේ මන්ත්‍රීතුමා මන්තරිතුමා කොලේ තිවෙන දේ පමලක් කතාර නොබම විතරයි කතාරන ලිගතවලින් මදර කර කදාන තුමා ලිගතල දී ද අයක. එතකොට මේ ඩොක්ට සතිය මති හි ොහට ආන්ඩුවේ ඒ කැබිනට මිස්ට්‍රීගන් යා ක් ි සට මිස්ටේ කරන්සට ගැනකුත් නේ ඒ ට මිනිස්ේ දිියර ඉන්න කාලේ ැබිනට ැරවල දී එන් බෝස් දී ියන්නන්නේ එතකොට එතන ගෙන් පෝස්්ික දන්නාම වෙන කාටව ැන්න බෑ ඇක්ි කට තකොට දැන් අමන් කරමල ඉල්න්නවා මේ පුද කලයෝ. ගොටි කල ඉ ල්ල මේමගේ අපිම දීපු බුද්ලෝ අයින් කරලා ඒ එතන ඉන්න ළමයිට සාධරනයක් කල දෙන්නෙළ ඉල්ලනවා. කරුණවා කල්ල Nන්පපි ආඩෝගට අපේ නතාව සඳදුන්නේ. අපි මේ වගේ ල්ි ඔකො හොු අල්ල නවා කියලා එතකොට මේගේ හොරු ආරක්ෂා කරලා මේක තියන කම්ප යින්ට බලට මෙචර ම් න් ති මක් එතකොට ම තම යාගන එයා කියනවා. දෙන්න මේ මන්ද්‍රගන කවද අමතිගන ඒයාගේ රයිට න්ඩි කියලා. එතකොට ඩ මීටි යා වෙෙල කියනවා මම මේක එලියන මව මර්මවාගල එතකොට පාලිමන් මෙම්බැගෙනකුට. ට පාරයන්න්න ාහ දීරන ට රක්ෂ මුද දීලන එක මං හෝම හොරුවල්ල හොල්ල හොුල් ක කිවවා. එතකොට වැලටික ංන් කරන්න කරමහල න් සික ාරගන්ඩ ම පැහදිීම ෙ ල්ල තියනවා ඒක පුද කල හොස්සිල්ලින් ංන්කල න් කියෙල දෙව කක්ත්තම යාග ඉන් පාශ ඉංකවරක් ල්ලන්න්න කියලා. ජුරවන්ඩ කියලා ඉල්ලනවා තවයිකයි අපි දේ. සිමිටන් වලත් කතාර මිටං ලතා කරනකොට එතන තිප ප්‍රශ්න ඔක්කමටගේ ම යකතුම ස එකහලම ට අතාරට බයන ඔබ මල කියන්න මට එඩබගේ ම ෙතරන්න එතමට ෙඩන්නෑනේ. ඒතකොට ඒතකොටේ මනිස සන්දල බලන්නක දැම වික්ෂය ගේ ට ඕොව මන්ත්‍රතුමාගේ ප්‍රකාශය ප්‍රකාශය විසමට හතතුමාගේ ප්‍රකාශය සන්නම ගෙත අසුන්ගන්න න්න මන්ත්‍රතුමාගේ ප්‍රකාය අ සන්න අසුන්ගන්න ඕෝල අල්ලන්න යා ඔොල උක්කමට අල්ලන්න ඕනේ එත අපේ ජනාජතම කරවා කල්ල මේකොල්වට අපිට දුන්නට ඇිටවා. ඒය අරිේ මං මංග මන් මං අරන්න ඕෝගල හර හොක්කමහරදක් ජෆ්නාවල මේ දක්ව සවවාන්ද ධයාක නොකළ මරපුවයක් ඔකොල හරපු වැඩටික් අපේ මනිමැරවා ඒ තවර නියෝගොට පටාන්නිස් ලු මේව නසද් වාර්ාවයියි.